அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 55வது பாடல் விருப்பு வெறுப்பற்ற மோன நிலை எய்த. மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது அந்நாள் அகமகிழ் ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உன்னாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே. பாடலின் பொருள்: அபிராமி, நீ ஆயிரம் மின்னல்கள் சேர்ந்தாற் போன்ற வடிவுடையவள். தன்னுடைய அடியவர்களுக்கு அகமகிழ்ச்சி தரக்கூடிய ஆனந்த வல்லி. அருமையான வேதத்திற்கு தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் விளங்கும் முதற் பொருளானவள். உன்னை மானிடர் நினையாது விட்டாலும் நினைந்திருந்தாலும் அதனால் உனக்கு ஆகக்கூடிய பொருள் ஒன்றுமில்லையே. திருச்சிற்றம்பலம்.